Hello guys, welcome to Rams Stance. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா தோட்டம் டோட்டலா உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ஆறு ஏக்கரா தோட்டத்துல மகாக்கனி மரம், தென்னை மரம், pakku maram, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஃபுல்லா வாழை வச்சு சூப்பரா டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த தோட்டம் எங்க இருக்கு என்னங்கிறத உங்களுக்கு வீடியோல சொல்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா ஃபுல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா தோப்புங்க, அதாவது தோட்டம். இந்த இந்த தோட்டத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா தென்னை மரம், pakku maram வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இடையில இடையில உங்களுக்கு வாழை எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா காப்புல இருக்குங்க. இப்போதான் பாருங்களேன், இப்போதான் இளநீ வந்துட்டு இப்போதான் உங்களுக்கு வெட்டிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மரத்துல இருந்து வெட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் காய் வந்துருக்குது. pakku maram ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சாகுபடி பண்ணியிருக்காங்க. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இப்போதான் ஃபுல்லா இறக்கிருக்காங்க. ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு பக்கம் இப்போதான் வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா pakku maram கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு pakku maram வச்சிருக்கிறாங்க. இரநூத்தம்பது தென்னை மரம் வச்சிருக்கிறாங்க. இடையில ஃபுல்லாக உங்களுக்கு வாழை வச்சு மகாக்கனி மரம் வச்சு சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டலாக ஃபென்சிங் பண்ணி அதுக்குள்ளதான் உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. நான் சொன்னா நீங்க நம்புறீங்களா நம்ப மாட்டீங்களா எனக்கு தெரியாது. இப்போதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ இன்னைக்கு தான் இறக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் காய் வந்திருக்குதுங்க. மொத்தமா டோட்டலா உங்களுக்கு ஐயாயிரம் காய் வந்து அங்கங்க குட்டு குட்டா போட்டு வச்சிருக்காங்க. எல்லாமே காப்புல இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு இது இளநீ பாக்கு இது எல்லாமே வந்துட்டு ஒன்னொன்னா சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இளநீ தண்ணி நான் குடிச்சா அது உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். செம்ம டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இது வந்துட்டு கிணறுங்க. இந்த மொத்த காட்டுக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துலேருந்து நீங்கள் வந்துட்டு தண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒவ்வொரு மரத்துக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆறரை ஏக்கரா தோட்டத்துக்குமே இந்த கிணறு வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணி சூப்பராக தோட்டத்துக்குலாம் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அருமையாக அமைச்சு கொடுத்துருக்கிறதாங்க இந்த தோட்டத்தோட பெஸ்ட்டு. இந்த ஆறு ஏக்கரா தோட்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் முப்பது சென்டாக வாங்கிக்கலாம், இல்லை வந்துட்டு அறுபது சென்டாக வாங்கிக்கலாம், ஒரு ஏக்கரா வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கரா, நீங்கள் எப்படி வேணுமோ பிரித்து தரக்கு ஓனர் தயாராக இருக்கிறாருங்க. இதுல வந்துட்டு ஒரு ஏக்கராவோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாரு. டைரக்டா உட்கார வச்சு நம்ம டீல் பேசிக்கலாம். ஒரு ஏக்கரா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கோடி அறுபது லட்சம். இல்ல உங்களுக்கு தனியா முப்பது சென்ட் நாற்பது சென்ட் இந்த மாதிரி தான் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு சென்ட்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டே கால் லட்ச ரூபா வருது. ஒரு சென்டா வாங்குனீங்கன்னா ரெண்டே கால் லட்சம், முப்பது சென்ட் நாற்பது சென்ட் வரைக்கும் நீங்க பிரிச்சுக்கலாம். இல்ல ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வாங்குனீங்கன்னா ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வருதுங்க. இதுல இருந்து சின்னதா நெகோசியேட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். நீங்க வந்துட்டு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும், இல்ல farm land பண்ணணும், இல்ல டெவலப் பண்ணதை தோட்டமா நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த இடம் வந்துட்டு உங்களுக்கு யூஸா இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க. ஃபார்ம் ஹவுஸ் டோட்டலாவே நீங்க கட்டிக்கலாம், சூப்பரா இருக்கும். இருபது சென்ட் முப்பது சென்ட்ல கட்டினீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்குங்க. தனி ப்ரைவேசியா உங்களுக்கு இருக்கும். இந்த இடத்துல எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. தனியா வந்துட்டு வீக்கெண்ட்ல சில் பண்றதுக்கோ இல்ல மந்த்லி ஒரு டைம் நீங்க வரீங்க அப்படின்னா சூப்பரா இருக்குங்க. ஆளெல்லாம் இங்க வந்துட்டு உள்ளே இருந்து உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் வந்துட்டு உங்களுக்கு இங்க வேலை செய்றாங்க. அந்த வீடு உங்களுக்கு இங்க தனியா இருக்குங்க. ஓனர் வந்துட்டு கட்டி வச்சிருக்காங்க. தனியா உங்களுக்கு இங்க உள்ளே வந்துட்டு ஆளுகளா இருக்காங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த இடம் வந்துட்டு ரொம்ப ப்ரைவேசியாக, ரொம்ப அமைதியாக, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு தோட்டம் அமைக்கணும்னு என் மைண்டில் இருக்குது, நான் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப லோ காஸ்ட்டில் வேணும்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். Thank you.